வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான சைட் காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்லைங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 8வது கிலோமீட்டர்லைங்க இந்த தண்ணீர் பந்தல் பஸ் ஸ்டாப்புங்க. இது உங்களுக்கு தாராபுரம் போகிற எல்லா மெயின் பஸ்ஸுமே நின்று போகிற இடம் தான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நடந்து ஒரு தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போது பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க, தாராபுரம் பஸ் ரூட் காட்டிட்டு இருக்கு உங்களுக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே நான் நின்று இருக்கேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் சுலோச்சனா காட்டன் மில்லு உங்களுக்கு, ஸ்பின்னிங் மில் இது. இந்த ஸ்பின்னிங் மில்லுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஸ்கூலோடைய பேக் சைடில் சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸ்கூல் ஒட்டியே சைட் லேஅவுட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குங்க, பெட்ரோல் பங்க் இருக்குங்க, 1 கிலோமீட்டர் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. எஸ்பி பேங்க் இருக்குது உங்களுக்கு. எஸ்பிஐ பேங்க் உங்களுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் நடந்து ஒரு தூரத்தில் பேங்க் அமைஞ்சிருக்குங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 16 அடி தடங்க. இந்த சைட்டுக்கான தடம் தான் இதுங்க உங்களுக்கு. இந்த சைட்டுக்கு வேற ஒரு தடம் இருக்குங்க, உங்களுக்கு 30 அடி தடம் இருக்குங்க. அது கொஞ்சம் சுற்றி வர மாதிரி 1 கிலோமீட்டர் போய் வர மாதிரி இருக்கு உங்களுக்கு. ஆனால் மெயின் ரோட்லேருந்து இது 16 அடி தடம் இருக்குங்க. இந்த 16 அடி தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடிக்கு.